மாமனார் கை பிடிச்சல தான் படுக்கிறதுக்கு கூப்பிட்டான்னு சொன்னான்.
ஆமாங்க.
ஆனா மாமனார் அப்படி பண்றவல்ல, அப்பாவி முகம், அப்பாவி குழந்தை. ஐயோ நம்ம மருமக இப்படி சொல்லிட்டாலும் போய் தூக்குல கூட தொங்கறதுக்கு போனேன். ஆனா தப்பிச்சு விட்டுட்டேன்.
ஆமாம்.
கடைசியில எனக்கு வாழ பிடிக்கல, வாழ்க்கை விருப்பம் இல்லை, வெளியே போயிடறேன்னு சொன்னான். மொத வீட்டுக்காரர் யாரு?
மத வீட்டுக்காரர் யாருக்கா?
மாமா செத்து இறந்துட்டார்.
பேர் என்ன?
பேர் என்ன? அவர் பேர் சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சார்.
ரெண்டாவது வீட்டுக்காரர் பேரு சக்கரை.
சர்க்கரை.
உனக்கு ஏற்கனவே குடும்பம் வாழ்க்கை எல்லாம் இருக்குதா?
இல்லை, அவர் காது கேட்காது.
இருக்குதாண்ணா உனக்கு?
இல்லை சாமி, இல்லைம்மா.
இருக்குதா இல்லையா?
கேட்டு கேட்டு சொல்லு.
ஒரு புள்ள. ஒரு புள்ள இருக்குது.
ஒரு புள்ள.
எனக்கு பிறந்தது தான். அதான் அவர் காது கேட்காது.
தேவையில்லாத கெட்ட பேர் சொல்லி அப்பா வந்து சூசைட் பண்ணுற வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. அப்பாவே ஒரு நாள் எனக்கு தெரியாம சூசைட் பண்ணிட்டாங்க. அது எங்கள் அப்பா வந்து யாருமே எனக்கு சொல்ல கிடையாது.
நான் உன்கிட்ட பேசாதீங்களா இல்லையா?
இங்கே அம்மா கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் அம்மா வந்து எங்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி உங்க அப்பா.
நீ படிக்காத நான் படிக்கிறேன் கேட்டுக்கோ. மாமனார் கை பிடிச்சல தான் படுக்கிறதுக்கு கூப்பிட்டான்னு சொன்னான்.
ஆமாங்க.
ஆனா மாமனார் அப்படி பண்றவல்ல, அப்பாவி முகம், அப்பாவி குழந்தை. ஐயோ நம்ம மருமக இப்படி சொல்லிட்டாலும் போய் தூக்குல கூட தொங்கறதுக்கு போனேன். ஆனா தப்பிச்சு விட்டுட்டேன்.
ஆமாம்.
கடைசியில எனக்கு வாழ பிடிக்கல, வாழ்க்கை விருப்பம் இல்லை, வெளியே போயிடறேன்னு சொன்னான். அதையும் மீறி தொந்தரவு, அதையும் மீறி பிரச்சனை ஏற்பட்டு கலங்கம் கலகத்தில் நின்ன பண்ணையும் பட்டியும் சரியில்லாத குழப்பமும் பங்கமும் ஏற்பட்டு நிற்கிற நிலைமை நடந்துச்சு.
ஆமாங்க. ஆமாங்கம்மா.
கண்ணீர் வடிச்ச, கவலைப்பட்டு நின்ன, தத்தளிச்சு நிற்கிற முகமா தண்ணியில குதிச்ச.
ஆமாங்க.
என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாத பல குழப்பங்கள் ஆணுச்சு.
ஆமாங்க.
உன்னுடைய மனைவி உன்னை விட்டு வெளியே ஏறனா அவ தப்பு, யாரு தப்பு அந்த தப்பு தண்டனை அனுபவிக்கணும்னு காட்டிட்டேன். கேட்டுக்கடா.
காட்டிட்டீங்கம்மா.
காட்டிட்டாங்களாமா?
அவளே ஒரு மருந்து குடிச்சு சாக போயிட்டா அப்படி.
இப்ப உனக்கு அவ வேணுமா வேண்டாமா?
வேண்டாங்கம்மா, வேண்டாங்கம்மா.
வேணான்னு போன பொருள் வேணான்னு இருக்கட்டும் இல்லையா?
ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா.
இல்லை இப்போ அதை என்ன பண்ணுமோ ஏது பண்ணுமோ அதை எப்படி சரி பண்ணுமோ அதை சரி பண்ணி உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன்.
அப்பாவுக்கு இப்போ என்னதாங்கம்மா பிரச்சனை? மறு வேற யாராச்சும் ஏதாச்சும் பண்ணி விட்றாங்களா இல்லை?
அதுதான் உண்மை. அதை தான் சொல்கிறதுக்கு வந்தேன்.
ஆமாங்க.
ஏதோ ஒரு கோளாறு நடக்குது, ஏதோ ஒரு வேலைத்தனம் நடக்குது, சரி பண்ணி தரேன்.
சரிங்கம்மா.
சரியா?
அது எப்படிங்கம்மா ஹாஸ்பிட்டலில் பார்த்தா சரியாகுமா இல்லை எப்படிங்கம்மா?
மருத்துவரை போய் பார்க்க சொல்லி நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க.
சரிங்கம்மா.
நான் ஒரு மருந்து எழுதி தரேன். மருந்து எழுதுறவங்க இந்த கடைசியாக எழுதிட்டு போங்க.
சரிங்கம்மா,
சரியா?
போயிட்டு வரட்டுங்க.
சரிங்கம்மா.
மொதல் வீட்டுக்காரர் யாரு?
மத வீட்டுக்காரர் யாருக்கா?
மாமா செத்து இறந்துட்டார்.
பேர் என்ன?
பேர் என்ன? அவர் பேர் சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சார்.
ரெண்டாவது வீட்டுக்காரர் பேரு சக்கரை.
சர்க்கரை.
உனக்கு ஏற்கனவே குடும்பம் வாழ்க்கை எல்லாம் இருக்குதா?
இல்லை, அவர் காது கேட்காது.
இருக்குதாண்ணா உனக்கு?
இல்லை சாமி, இல்லைம்மா.
இருக்குதா இல்லையா?
கேட்டு கேட்டு சொல்லு.
ஒரு புள்ள. ஒரு புள்ள இருக்குது.
ஒரு புள்ள.
எனக்கு பிறந்தது தான். அதான் அவர் காது கேட்காது.
அவனை விவரமா கேளு. ஏற்கனவே குடும்பம் இருந்ததான்னு கேளு.
நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு குடும்பம் இருக்குதா இல்லையா? இல்லையாமா.
ரெண்டு பேரும் போய் கும்பிட்டு வாங்க.
அங்க போய் கும்பிட்டாங்க, விளக்கு தொட்டு கும்பிட்டாங்க, அவர் கூட்டிட்டு போங்க போங்க.
ஏதோ ஒரு தப்பு தெரியுது, ஏதோ ஒரு தப்பு காரணம் இருக்குது, போயிட்டு வாங்க. இந்த வாக்கு முடிச்சுட்டு தான் உங்க வாக்கு. ஒரே நிமிஷம், சீக்கிரம் வா பார்க்கலாம். போது வா.
சீக்கிரம் வாங்கண்ணா.
எங்கேயோ ஒரு இடத்துல போய் ஏதோ பண்ணியிருக்கிறாங்க, ஏதோ செஞ்சிருக்கிறாங்க, உடம்புக்கு ஏதோ செஞ்சிருக்கிறாங்க. அந்த உடம்புக்கு சரி பண்ணுறேன்னு போய் ஏதோ ஒரு போய் வைத்தியம் பண்ணியிருக்கிறான், ஏதோ சக்கரம் போட்டு உட்கார வச்சிருக்கிறாங்க, பூசை பண்ணியிருக்கிறாங்க. எங்கன்னு கேட்டுக்கடா.
மா, எங்கேயாவது போய் ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்களா?
எங்கேயோ போய் பண்ணீங்களாக்கா? அதே கோயில்ல ஏதோ என்ன
ஆ, ஏதோ seivinai செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு seivinai
டக்கு டக்குன்னு பேசாயா, உன் வாக்கு தான் ஓடுது.
எங்க
செஞ்சிருக்காங்க. மாசி பெரியண்ணன் கோயிலில் போய் செலவுக்குள்ள
என்ன எவ்வளவு செலவு பண்ண?
எவ்வளவு செலவு?
போய் மட்டும் வாங்கி சொல்லிட்டு வந்தோம் எல்லாம் சொல்லி.
நிறையா வேல் இருக்கிற இடத்துல மலை மேல கொண்டு போய் சொருவிட்டு வந்திருக்கிற.
ஆமாம் ஆமாம்.
ஆமாவா? ஆமா.
மாதம் மாதம் ஆச்சுன்னா எதனா அடிபட்டுருக்குது.
எங்க சண்டை பண்ணுனா, யார்கிட்ட மனஸ்தாபம் பண்ணிக்கிட்டா என்ன கோளாறு நடந்துச்சுன்னு கேளுடா.
யார்கிட்ட சண்டை பண்ணிக்கிட்டியாக்கா?
யார்கிட்ட சண்டை பண்ணீங்களா?
எல்லாம் இடத்த பிரச்சனை தான் எல்லாம்.
மனஸ்தாபம்
பணத்தை வச்சு, பொருளை வச்சு, காணிக்கையை வச்சு, இவனை வச்சு ஒரு தொந்தரவு
ஆமாவா? ஆமான்னு பேசணும்.
பண்ணிட்டாங்களா? பண்ணிட்டாங்களா?
ஆணுச்சு. அந்த தொந்தரவுல தாண்டா இருக்குது பிரச்சனை, கோளாறுல தாண்டா இருக்குது பிரச்சனை.
ஆமா.
கண் கலங்கி நிக்கிற, கவலைப்பட்டு தவளிக்கிற, பரக்கோலம் பங்கம் ஏற்பட்டுருச்சு, வேதனையும் துன்பமும் கண்ணீரும் நடக்குதடா.
சத்தமா பேசுங்க.
பண்ணையும் பட்டி சரியல்ல, பங்கத்துக்கு நடக்குதையா. பல இடத்துல போய் மாட்டிக்கிட்ட பங்கத்துல ஏற்பட்டு நிக்கிற, ஒரு கையும் காலும் வர முடியாத சூழ்நிலை, சரியா சாப்பிட முடியல, எந்த காரியத்தை எதுவும் பண்ண முடியல, திக்கு திசை இல்லாம நிக்கிற, யார்கிட்ட போய் இந்த நோவை தீக்கிறதுன்னு தீர்க்க முடியாம இருக்கிற. இது பேர் தாண்டி முடக்குவாதம். உன்னை முடக்கி வச்சுட்டாங்க. ஆயிரம் மருந்து ஆயிரம் மாத்திரை சாப்பிட்டோம் சரி வரலடி அம்மா, குணப்படுத்த முடியலடி அம்மா, ரொம்ப துன்பத்துல நிக்கிறடி அம்மா.
ஆமாவா?
பல மனவேதனையும் பல மனக்கசப்பும் உன் குடும்பத்துல நடக்குது.
சத்தமா பேசுங்க.
தத்தளிச்சு நிப்ப, உன் உடம்ப நான் குணப்படுத்தி தரேன், மருந்து எழுதி தர சொல்லுறேன், அதை பார்த்து கண்டறிஞ்சிட்டு மீண்டும் என்ன வந்து பாராயா.
வெயிட் பண்ணுங்க, எழுதி கொடுப்பாங்க.
இருக்குது
ஆ ஆடி முடிஞ்சு கூப்பிட்றேன்னு சொன்னாங்கம்மா.
ஒரு பேச்சுவார்த்தை வந்திருக்குது. அந்த பொண்ணு வேணான்னு சொல்ல வேணாம்.
சரிம்மா.
மொத மொத வந்த பொண்ணு அந்த இடத்துக்கு போயிட்டு இருந்தா மொத மொத அந்த பொண்ணு வந்திருக்குது, அதை வேணான்னு சொல்ல வேணாம்.
சரிம்மா. சரிம்மா.
அதை பார்த்து பேசு, வாய் பேசுறா,
ஆ.
ஆ பேச
வாய் திறந்து பேசுங்க.
அதை பார்த்து பேசு. அந்த பொண்ணை போய் பாரு, அந்த பொண்ணை பிடிச்சிருந்தா சொல்றேன்னு சொல்லிட்டு வந்துரு.
சரிம்மா.
என்னன்னு சொல்ற?
சரிம்மா.
சொல்கிறேன்னு சொல்லு.
சொ சரிம்மா.
சொல்றேன்னு சொல்லிட்டு வா. அப்புறம் வந்து உத்தரவு கேட்டுக்கிட்டு இந்த திருமணத்தையும் நான் முடிச்சு தரேன்.
சரிம்மா.
ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி மாதம் தீபாவளிக்குள்ள திருமணம்.
வீட்டு மாப்பிள்ளைய கேட்குறாங்கம்மா, அது ஆகுமா ஆகாதா?
ஒரு பூ ஒன்று சொல்ல ஐயா.
பூ ஏதாவது ஒரு பூ சொல்லு.
இதாண்டா பேசுற பேசுறாங்க.
நீ பேசு.
ரோஜா பூ.
ஒரு நிறம் ஒன்று சொல்லிடப்பா.
நீலம்.
நீலம். கட்டிக்கிட்டு கொண்டுட்டு நாளைக்கு சலுப்பு சங்கட்டம் வரும். ஆனால் சேர்ந்து இருந்தால் நல்லா பழச்சிக்கலாம்.
புரியுதா?
சரிம்மா.
ஆனால் எந்த தொந்தரவும் பெருசாலாம் நடக்காது.
சரிம்மா.
என்ன நீ போய் அடிக்கடி பார்க்க முடியாது, போக முடியாது, வர முடியாது, அது ஒரு தொந்தரவு ஆகும்.
பையன்
பையன் ஓட்டம் போகிறான்.
ஆனால் பையன் நல்லா பிழைப்பான், கட்டிக்கிட்டு கொஞ்சம் சலுப்பு சங்கட்டம் ஆகும், ஆனால் எந்த
நல்லா பழப்பான்.
சரிம்மா.
பிரச்சனையும் ஆகாது.
சரிம்மா.
சரியா? காப்பாற்றி தரேன்.
சரிம்மா.
அந்த பொண்ணைய கூட பார்க்கலாம், அந்த பொண்ணையும் பார்க்கலாம். இப்போ ஒரு பொண்ணு வர மாசத்துல சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அந்த பொண்ணையும் பார்க்கலாம்.
சரிம்மா. சரிம்மா.
சரியா?
சரிம்மா.
பரிகாரம் தீர்த்துருச்சுடா, நல்ல முறையாக முடிஞ்சிருக்குது.
சரி.
சரிம்மா.
உனக்கு உடம்புல இந்த நோய் விலகிரும். நான் அப்புறம் என்னோட கையெழுத்தை போட்டு தந்திருக்கிறேன்.
சரிம்மா. சரிம்மா.
சரியா? கவனம் தேவை.
சரிம்மா. சரிம்மா.
ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி மாதம் உனக்கு கல்யாணம் கட்டாயம் உறுதியாக நடக்கும்.
சரிம்மா.